என் தாய்மொழி தமிழுக்கும் என் தமிழ் மண்ணுக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் பெயர் வீ.யோகாஸ்ரீ. சின்ன எரகலி நகராட்சி தொடக்கப்பள்ளியில் நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். நான் மகாகவி பாரதியாரை பற்றி பேசப் போகிறேன். முண்டாசு கவி, சிந்துக்கு தந்தை, அமரக்கவி, தேசிய கவி, மகாகவி என்று சிறப்பு பெயர்களால் அழைக்கப்பட்டவர்தான் பாரதியார். பாரதியார் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் பதினொன்னாம் தேதி சின்னசாமியிருக்கும் லக்குமி அம்மாளுக்கும் மகனாய் பிறந்தார். பாரதியாருக்கு ஐந்து வயதாக இருக்கும்போதே தனது தாயாரை இழந்துவிட்டார். பாரதியாரின் இயற்பெயர் சுப்பிரமணியன் என்றாலும் அனைவரும் அன்புடன் சுப்பையா சுப்பையா என்றே அழைத்தார்கள். பாரதியாருக்கு தனது தந்தையை சிறுவயதாக இருக்கும்போது பல மொழிகளை கற்றுக்கொண்டார் பாரதியார். பாரதியார் தனது பதினொன்று வயதாக இருக்கும்போதே கவிப்பாட திறனை வளர்த்து அதை பார்த்த எட்டயபுரத்தின் மன்னர் பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார். தேசியத்திற்காக பலவிதமான கவிதைகளை படைத்ததால் தேசிய கவி என்று அன்புடன் அழைக்கப்பட்டார் பாரதியார். பாரதியார் வந்தே மாதரம், அச்சமில்லை அச்சமில்லை என்று பல பாடல்களை எழுதியுள்ளார். கிளிப்பாட்டு, கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம் போன்ற காகிதங்களையும் எழுதியுள்ளார். ஔவையார் எழுதிய ஆத்திச்சூடி மீண்டும் புதிதாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதால் பாரதியாரும் புதிய ஆத்திச்சூடியை எழுதினார். பாரதியார் ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதை பாப்பா என்று பாரதியார் குழந்தைகளுக்காக பாடலும் பாடியுள்ளார். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தைய நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே என்று பெண்களுக்காகவும் பாடியுள்ளார் பாரதியார். பெண் உரிமைக்காகவும் மண் உரிமைக்காகவும் விடுதலைக்காகவும் பாடுபட்டவர் தான் பாரதியார். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியை சிறப்பித்தவர் தான் பாரதியார். பாரதியார் விடுதலை பாடல்கள், தேச பக்தி உள்ள பாடல்கள், குழந்தை பாடல் போன்றவை பலவற்றை எழுதியிருக்கிறார் பாரதியார். பாரதியார் ஒரு தமிழ் ஆசிரியராக தூத்துக்குடியில் பணியாற்றினார். பாரதியார் வ உ சி சிதம்பரனார் மகாத்மா காந்தி போன்றவர்களிடம் இணைந்து பணியாற்றியுள்ளார். சுப்பிரமணிய சிவாவின் நெருங்கிய நண்பர்தான் பாரதியார். பாரதிதாசன் கூட பாரதியாரின் புகழ் பெற்றதால் பாரதிதாசன் என்று தனது பெயரையே மாற்றிக்கொண்டார். பாரதியார் எவ்வளவு பெரிய கவிதைகளை எழுதியுள்ளார் பாரதியார். பாரதியார் செல்லம்மாவை திருமணம் செய்து கொண்டார். பாரதியார் தனது மனைவி சமைக்க வைத்திருந்த சிறிதளவு அரிசியும் முற்றத்தில் இருந்த சிட்டுக்குருவிக்கு வாரி வாரி வீசி அவர் பட்டினியுடன் இருந்த காலம் ஏராளம். பாரதியார் வழக்கம் போல் செல்லும் திருவேணிக்கேணி உள்ள கோயிலுக்கு சென்று கொண்டிருக்கும் போது அவர் தினமும் அங்கு சென்று பழங்கள் போன்றவை வைத்து யானைக்கு கொடுப்பதில் அவர் மகிழ்ச்சி கொள்வார். அதே போல் வைத்ததால் ஒரு நாள் யானை மதம் பிடித்து பாரதியாரை தனது தும்பிக்கையால் தூக்கி வீசியது. அதனால் பாரதியார் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மரணமடைந்தார். பாரதியார் இறந்தாலும் அவரது புகழை என்றென்றும் போற்றிடுவோம் போற்றிடுவோம். நன்றி. எனக்கு பேச வாய்ப்பளித்த வாகை மழலையர் மன்றத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.